Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய். ஊறுகாயில் எலுமிச்சம், அப்புறமா பூண்டு, தக்காளி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் வெஜிடபிள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவோம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கோவக்காய் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஊறுகாய் செய்ய போகிறோம். கோவக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடிஷாக நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சைடிஷாக வச்சு இந்த வெரைட்டி ரைஸ், அப்புறமா பருப்பு குழம்பு, சாம்பார், இந்த மாதிரியெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே வேண்டாம், இதை வெறும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து கோவக்காயை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சி தண்ணிலாம் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் இப்போ நம்ம வெட்டிட்டு நம்ம வந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ கோவக்காயை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா. இப்போ நம்ம வெட்டிக்கலாம். வெட்டுற சைஸ் வந்து உங்களுக்கு எந்த பொ எப்படி வேணாலும் வெட்டலாம். நீல வாக்கில், சின்னதாக, ரவுண்டாக, இந்த மாதிரி எப்படி வேணாலும் வெட்டிக்கலாம். அதாவது நீங்கள் சாப்பிட்ற சாப்பிட்றத பொறுத்து தான் நம்ம வெட்டிக்கிறது. நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ அது வந்து நமக்கு தனியாக வந்து கடிப்படாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டு பசங்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, அதனால தான். என்ன ஊறுகாய், இதில் என்ன காய் பெருசு பெருசாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் நம்ம வீட்டுங்களில் எல்லார் வீட்டுங்களையுமே பசங்க வந்து கேள்வியாக தொலைச்சி எடுப்பாங்க. அதுக்காக இந்த மாதிரி ரவுண்டாகவே நம்ம வெட்டி ஊறுகாய் செஞ்சிட்டோன்னா அந்த கோவக்காய் தான் அதுக்குள்ளே இருக்கா அப்படின்றதே மறந்துடுவாங்க. அதனால நான் வந்து அந்த மாதிரி வெட்டிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் வெட்டிக்கலாம். அவ்வளோதான், வெட்டியாச்சு பாருங்கள். இந்த சைஸ் இப்படி தான் வெட்டியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த பாருங்கள் சைஸ் இந்த மாதிரி வறுவலுக்கெல்லாம் வெட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெட்டியிருக்கேன். அவ்வளோதான். இது போல் மற்ற எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏற்றா போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஊறுகாய் செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம காய் வறுக்கணும். அதுக்காக கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி அதை வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தாளிப்போம். முதல்ல எண்ணெய் காயட்டும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் எப்படி ஷூட் பண்ணுவீங்க, எப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு இதாக இருந்துச்சு. நாங்கள் ஷூட் பார்த்தீங்கன்னா இப்படி தான், இந்த மாதிரி ரீல்ஸ்க்காக இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்கு இங்கே ஒரு மொபைல் வச்சுட்டு எடுத்துருப்போம். அப்புறம் இது வந்து கேமரா. இந்த கேமரா பாருங்க, Canon Canon two hundred D. இதுவும் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்க கேமராவும் பார்த்தீங்கன்னா கெனான் டூ ஹண்ட்ரட் டி தான். இதை வச்சு தான் நாங்கள் வந்து ஷூட் பண்ணுவோம் டெய்லியும். இப்படி தான் நடக்கும். இந்த இடம் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்காக கொஞ்சம் செட்டப்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காக இந்த மாதிரி பண்ணுறது. கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும், வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்னு இப்படி தான் எடுக்கிறோம். வேறு என்ன பண்ணுறது, ஒரு ரெசிபி இதுக்கு இது வந்து எப்போவாவது தான் செய்வோம் அப்படிங்கிற ரெசிபியை இப்படி தான் எடுத்தாகணும். ரெகுலராக செய்கிறதெல்லாம் தனித்தனியாகவே எடுக்கிற மாதிரி எடுத்துக்குவோம். அடுத்து எண்ணெய் வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்ச காயை போட்டுடலாம்.
நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக ஆகுது அப்படின்றக்காக சரி எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுக்கு எண்ணெய் பத்தலை. நல்லா கோவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிருச்சு. அந்த பச்சையெல்லாம் போயிட்டு நல்லா ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிடணும். வடிச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு, எப்படி இருந்தாலும் கோவக்காய் வதக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு ஊற்றின எண்ணெய் வந்து ஜாஸ்தி தான், அதை மாற்றி தான் வைக்கணும். தனியாக எடுத்து வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ இந்த தன் எண்ணெய் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் எண்ணெயை வந்து நம்ம மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஏற்கனவே காஞ்ச எண்ணெய் தான், அதுலேயே கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். நிறைய பேர் வந்து இந்த கடாய் பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் இந்த குழம்பு செய்கிற எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வீடியோலையும் கூட நான் வந்து இந்த கடாயோடது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது நான் வந்து ஆன்லைனில் வாங்கலை, ஆனாலும் இது ஆன்லைனில் கிடைக்கிது. உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதே கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். வதக்குனதுக்கு அப்புறமா வறுத்து வச்சிருக்க காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா கெட்டியாக கரைச்சி சேர்த்துருக்கேன். அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை பொறுத்து மிளகாத்தூள். ஊறுகாய்க்கு எப்பயுமே காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா புளிப்பு சேர்த்துருக்கோம், காரமும் அதுக்கேற்றா போல் இருந்தால் தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்காக ஒரு spoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கலாம். நல்ல செகப்பாக இருக்கணும் இல்லையா, அதனால ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அடுத்து உப்பு சேர்த்துடலாம். அதையும் கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் கொஞ்சம் மசாலா பவுட்ரு ரெடி பண்ணிட்டு ஊறுகாய் பவுட்ரு வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் இது வேகட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எடுத்திருக்கேன். அதை தான் இப்போ வறுக்க போகிறோம். வெந்தயம் அதிகம் சேர்த்தோம்னா கசக்கும் இல்லையா, அதனால ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெடிக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே படபட படபடன்னு எல்லாமே பொரியும். அந்த பொரியிறப்ப எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்க, நல்லா தண்ணி நம்ம ஊற்றுற அந்த புளி தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். வெல்லம் வந்து கரையிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அது மூலியம் நம்ம வந்து வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா கடுகும் வெந்தயமும், அதை போய் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். வெல்லம் போட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணதை சேர்த்துடலாம்.
வெந்தயமும் கடுகும். இதை சேர்த்ததுமே கலர் வந்து வேறு மாதிரி மாறிடுச்சு, நல்லா டார்க் கலர் ஆயிடுச்சு. அவ்வளோதான். கடுகும் வெந்தயமும் சேர்த்ததுனால ஒரு ஒரே ஒரு நிமிஷம் வந்து அந்த சிம்மில் வச்சு லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மட்டும் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் நம்ம கரெக்டாக டைம் பார்த்து கூட இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு ஊறுகாய் ரெடி. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கோவக்காயில் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா சாதத்தில் போட்டு சூடாக சாதம் செஞ்சு அதை போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படியே லபக்கு லபக்குன்னு வாய்க்குள்ள போய்க்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு அப்பப்போ எடுத்து சாப்பிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ரைஸை மட்டும் வச்சுட்டு இதில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அவ்வளோதான்.
ம், நல்ல சூடு. எப்படி இருக்கு?